வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் புழல் பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை புழல் கதிர்வேடு செங்குன்றம் நெடுஞ்சாலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையை பொதுவெளியில் அவதூறாக பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை கண்டித்து திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஆர் எம் தாஸ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் மாவட்ட தலைவர் லயன் ரமேஷ், திருவள்ளூர் மாவட்ட பாராளுமன்ற பொறுப்பாளர் ஏ ஜி சிதம்பரம், முப்பத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு ஆகியோர் ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்து பங்கேற்றனர். மேலும் வட்ட தலைவர்கள் ஜான்சன், விக்னேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்தும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசிய பழனிசாமியை கைது செய்ய வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த முப்பத்தி ஓராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு இது குறித்து கூறும்போது, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவரை பொதுவெளியில் அவதூறாக பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை வன்மையாக கண்டிப்பதாகவும், எடப்பாடி பழனிசாமி உடனடியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும், மேலும் அவதூறாக பேசிய எடப்பாடி பழனிசாமியை கைது செய்யும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் எனவும், மேலும் இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கும் நடவடிக்கையை மேற்கொள்ள இருப்பதாக தெரிவித்தார்.
தலைவர்,
போலாமால கேளுங்க.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை தரக்குறைவாக பேசிய எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து இன்று எங்களுடைய தெற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் ஆர் எம் தாஸ் அவர்களின் தலைமையிலும் திருவள்ளூர் நாடாளுமன்ற அமைப்பாளர் அண்ணன் ஏ ஜி சிதம்பரம் அவர்களுடன் ரமேஷ், முன்னாள் மாவட்டம் ரமேஷ் அண்ணன் அவர்களும் எங்களுடைய காங்கிரஸ் கமிட்டியின் பேரியக்கத்தின் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் இணைந்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தலைவரை இழிவாக பேசிய பழனி எடப்பாடி பழனிசாமி அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிமேல் கண்டிப்பா நடக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களுடைய தெற்கு மாவட்ட பகுதியில் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட்ன்றது கிடையாது. எல்லாமே ஒவ்வொரு அவர் வந்து கைது செய்யணும். அவர் மன்னிப்பு கண்டிப்பாக எங்களுடைய மாநில மாநில தலைவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். அவர் மன்னிப்பு கேட்கும் வரை எங்களுடைய தெற்கு மாவட்ட சார்பாக எல்லா பகுதிகளிலும் இந்த ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக தொடரும் என்று என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.